உங்களுக்காக en sarithiram வாசிப்பது ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. 9ஆம் அத்தியாயம். குழந்தை பருவம். அரியலூரில் என் தந்தையார் ஒருவாறு திருப்தியோடு காலம் கழித்து வந்தாராயினும் அவருடைய உள்ளத்துள்ளே ஒரு வருத்தம் இருந்தே வந்தது. தம் குடும்பக் கடனாகிய 500 ரூபாயை திருப்பிக் கொடுக்க முடியவில்லையே என்ற எண்ணமே அதற்கு காரணம். அதனால் அவருக்கு இடையிடையே ஊக்கக்குறைவு ஏற்பட்டது. எவ்வாறேனும் 500 ரூபாய் சம்பாதித்து குடும்பக் கடனை தீர்த்து நிலங்களை மீட்க வேண்டும் என்ற கவலை அவருக்கு வர வர அதிகரித்து வந்தது. இல்லற தர்மத்தை மேற்கொண்ட பிறகு அவருக்கு குடும்ப பாரம் அதிகமாயிற்று. குடும்பத்தை பாதுகாப்பதற்கே பெருமுயற்சி செய்ய வேண்டியிருக்கையில் பழங்கடனை தீர்ப்பதற்கு மார்க்கம் ஏது என்று அவர் எண்ணி எண்ணி கலக்கமுற்றார். சமஸ்தான சங்கீத வித்வானாக இருந்ததில் அவருக்கு பெருமையும் பல அன்பர்களுடைய பழக்கமும் உண்டாயின. சமஸ்தான நிலத்திலிருந்து கிடைத்த வருஷ வருவாய் ரூபாய் 50. ஊரிலுள்ள 3 மா நிலத்திலிருந்து வந்த வரும்படி அதிகமன்று. இந்த நிலையில் நண்பர்களிடம் இருந்து காரணமின்றி பொருளுதவி பெறுவதையும் அவர் விரும்பவில்லை. அதனால் ராமாயண கீர்த்தனங்களை இசையுடன் முறையாக சில நாட்கள் படித்து பொருள் சொல்லி பட்டாபிஷேகம் செய்து முடிக்கும் ஒரு முயற்சியை தொடங்கினார். அம்முயற்சியினால் நல்ல பயன் உண்டாயிற்று. சில இடங்களில் உள்ளவர்கள் அவரை தங்கள் தங்கள் ஊர்களுக்கு வருவித்து ராமாயண கீர்த்தனம் கேட்கத் தொடங்கினர். ஒவ்வொரு முறையும் ராமாயணம் நிறைவேறியவுடன் அன்பர்கள் ஒரு தொகை தொகுத்து அளிப்பார்கள். அந்த தொகை குடும்பத்துக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். இவ்வாறு தொடங்கிய ராமாயண முயற்சியே என்னுடைய தந்தையாரின் உள்ளக்கவலையை தீர்ப்பதற்கு உதவியாயிற்று. அரியலூருக்கு கிழக்கே மணலேரி என்னும் ஊர் ஒன்று உண்டு. அங்கே மணிக்கட்டி உடையார் என்ற செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் என் தந்தையாரிடம் அன்புடையவர். அடிக்கடி தம் ஊருக்கு வருவித்து அவர் பாட்டைக் கேட்டு ராமாயண பிரசங்கமும் நடைபெறச் செய்து பொருளுதவி செய்து வந்தார். ஒரு சமயம் குடும்பக் கடனை தாமே தீர்த்து விடுவதாகவும் சொன்னார். அது கேட்ட என் தகப்பனாரது கவலை குறைந்தது. எவ்வாறேனும் கடன் சுமையை போக்கிவிடலாம் என்ற நம்பிக்கை உதயமாயிற்று. மணிக்கட்டி உடையாரைப் போன்ற பல வேளாளச் செல்வர்களுடைய ஆதரவு அக்காலத்தில் என் பிதாவுக்கு கிடைத்தது. என் ஆண்டு நிறைவு அரியலூரிலே மிகவும் சிறப்பாக நடந்தது. முற்கூறிய செல்வர்கள் செய்த உதவிகளே அச்சிறப்புக்கு காரணம். அக்காலத்தில் என் தந்தையாரை ஆதரித்தவர்கள் அல்லிநகரம் சோமசுந்தரம் பிள்ளை, சுந்தர சபாபதி பிள்ளை, கொத்தவாசல் குமரப்பிள்ளை, சிவசிதம்பரம் பிள்ளை, ராமகிருஷ்ண பிள்ளை, ராமசாமி பிள்ளை, முத்துவேலாயுதம் பிள்ளை, பாலகிருஷ்ண பிள்ளை, ஆறுமுகம் பிள்ளை முதலியோர். அரண்மனையில் ராயசமாக இருந்த ராமபத்திரையர் என்பவரும், ஜமீன்தாரின் குருவாகிய தாத்தாச்சாரியார் என்பவரும், கிராம முன்சீபாக இருந்த வேங்கட சுப்பையர் என்பவரும், வக்கீல் ரங்காச்சாரியார் என்பவரும் அவ்வப்போது தங்கள் தங்களால் இயன்ற உபகாரத்தை செய்து வந்தார்கள். நான் பிறந்தபோது எனக்கு சாமிநாதன் என்னும் பெயரிடப்பட்டது. சாமிமலை என்னும் ஸ்தலத்திலுள்ள முருகக் கடவுளுக்கு சாமிநாதன் என்பது திருநாமம்.
எங்கள் ஊரினரும் பிறரும் அந்த ஸ்தலத்துக்குச் சென்று வருவார்கள். எங்கள் குடும்பத்தினருக்கும் அதில் ஈடுபாடு அதிகம். அது பற்றியே எனக்கு அப்பெயரிட்டார்கள். எல்லோரும் என்னை சாமா என்றே அழைப்பார்கள். சாமிநாதன் என்பதே மருவி அவ்வாறு ஆயிற்று. என் தந்தையார் ராமாயண பிரசங்கம் செய்யும் காலங்களில் என் சிறிய தந்தையாரான சின்னசாமி ஐயர் உதவி புரிவார். அரியலூர் சடகோபையங்கார் வீணை வாசிப்பதிற் பழக்கமுள்ளவராதலின் அவரிடம் என் சிறிய தகப்பனார் வீணை பயின்றார். நாங்கள் அரியலூரில் இருந்த காலத்தில் என் சிறிய தந்தையாருக்கு கல்யாணம் நடைபெற்றது. மாயூரத்தில் மகாதானத் தெருவில் இருந்த சேஷையர் என்பவர் குமாரியாகிய லக்ஷ்மியை அவர் மணந்து கொண்டார். ராமாயண பிரசங்கத்தினார் கிடைத்த பணமும் சில செல்வர்களுடைய உதவியார் கிடைத்த பொருளும் அந்த கல்யாணத்துக்கு உபயோகமாயின. அந்த மணத்தின் முன்பும் பின்பும் என் தந்தையார் சில முறை மாயூரம் செல்ல நேர்ந்தது. அக்காலத்தில் அங்கே கோபாலகிருஷ்ண பாரதியார் இருந்து வந்தார். அவருடைய பழக்கம் என் தந்தையாருக்கு உண்டாயிற்று. கோபாலகிருஷ்ண பாரதியார் சில காலம் கனம் கிருஷ்ணய்யரிடம் பயின்றவராதலின் அந்த வித்வானுடைய பந்துவும் மாணாக்கருமாகிய என் பிதாவிடம் அவருக்கு மிக்க அன்பு உண்டாயிற்று. என் தந்தையாரை அவர் காணும் போதெல்லாம் கனம் கிருஷ்ணய்யருடைய கீர்த்தனங்களை சொல்லச் செய்து கேட்டு இன்புறுவார். அவருடன் பழகும்போது என் பிதாவுக்கு தம் குருகுலவாசம் நினைவுக்கு வந்தது. இருவரும் சங்கீத சம்பந்தமான சம்பாஷணையிற் பொழுதுபோக்குவார்கள். இரண்டு பேரும் சிவபக்தர்கள், அத்வைத சாஸ்திர பயிற்சியுடையவர்கள். அக்காலத்தில் கோபாலகிருஷ்ண பாரதியார் நந்தனார் சரித்திர கீர்த்தனத்தை இயற்றி புகழ் படைத்திருந்தார். பல இடங்களில் அந்த சரித்திரத்தை பிரசங்கம் செய்து வந்தார். தமிழ்நாடு முழுவதும் நந்தன் சரித்திரத்திற்கு ஒரு பிரசித்தி உண்டாகியிருந்தது. தாம் நந்தனார் சரித்திரத்தை இயற்றுவதற்கு காரணமாக இருந்த நிகழ்ச்சிகளையும் தம் அனுபவங்களையும் என் தந்தையாரிடம் அவர் சொல்லி மகிழ்வார். தம்முடைய கீர்த்தனங்களையும் பாடிக்காட்டுவார். என் தந்தையார் அவரிடமிருந்து பல கீர்த்தனங்களை தெரிந்து கொண்டார். மாயூரத்திற்கு எந்தையார் எப்பொழுது சென்றாலும் பாரதியாரை பாராமல் வருவதில்லை. பாரதியாருடைய பழக்கம் ஏற்பட்ட பின்பு நந்தன் சரித்திர கீர்த்தனங்களில் சிலவற்றையும் என் தந்தையார் தம் ராமாயண பிரசங்கத்தினிடையே பாடிக்காட்டலானார். அக்கீர்த்தனங்களின் எளிய நடையும் அவற்றில் அமைந்திருந்த பக்தி சுவையும் கேட்போர் உள்ளங்களைக் கவர்ந்தன. என் குழந்தை பிராயத்தில் எனக்கிருந்த பழக்கம் ஒன்றை என் தாயார் சொல்லியிருக்கிறார். நான் காலையில் எழும்பொழுதே எனக்கு ஏதேனும் ஆகாரம் கொடுக்க வேண்டுமாம். ரொட்டி, பிஸ்கோத்து முதலிய உணவுப் பொருள்கள் அந்த காலத்தில் இல்லை. என் தாயார் எனக்காக ஒரு கரண்டியப்பம் ஊற்றி ஓர் இலையில் என் படுக்கையின் பக்கத்தில் வைத்து ஒரு பாத்திரத்தால் மூடி வைத்திருப்பாராம். நான் எழுந்தவுடன் அந்த பாத்திரத்தை ஒரு தட்டு தட்டிவிட்டு உள்ளே இருக்கும் கரண்டியப்பத்தை எடுத்து தின்பேனாம். காலையில் எந்த காரியத்தை செய்ய மறந்தாலும் எனக்காக கரண்டியப்பம் பண்ணி வைப்பதை மாத்திரம் என் தாயார் மறக்க மாட்டாராம்.
கரண்டியப்பம் சாப்பிட்ட சிறிது நேரத்துக்குப் பிறகு பழையமுதும் சாப்பிடுவதுண்டு. நாங்கள் அரியலூரில் இருந்து வருகையில் என் பாட்டனாருக்கும் பாட்டியாருக்கும் முதுமை பருவ தளர்ச்சி மிகுதியாயிற்று. எந்த சமயத்தில் தமக்கு மரணம் சம்பவிக்குமோ என்று என் பாட்டனார் கலக்கமடைந்திருந்தார். பரம்பரையாக இருந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு வந்து இருப்பதில் அவருக்கு திருப்தி உண்டாகவில்லை. வேறு வழி இல்லாமையால் அரியலூரில் வந்து இருந்தார். ஆயினும் வந்த ஊரிலே இறப்பதை அவர் விரும்பவில்லை. நம்முடைய ஊரில் நம் வீட்டில் பந்துக்கள் சூழ்ந்த இடத்தில் மரணமடைய வேண்டும் என்றே அவர் விரும்பினார். நதி தீரத்தைச் சார்ந்துள்ள உத்தமதானபுரத்தை விட்டு காட்டு நாட்டில் உயிர் நீப்பதைப் பற்றி நினைக்கும் போதே அவருக்கு துக்கம் பொங்கும். ஒரு நாள் என் தகப்பனாரிடம் தம்முடைய கருத்தை என் பாட்டனார் தெரிவித்தார். குடும்ப பாரத்தினால் நைந்த மனமுடைய அவருக்கு மீண்டும் கவலை உண்டாயிற்று. ஏதோ ஒரு விதமாக இங்கே வந்து நிலையாக வாழத் தொடங்கினோம். கடவுள் கிருபையால் கடன் வாங்காமல் தம்பிக்கு கல்யாணம் நடத்தினோம். ஊருக்கு போனால் நாம் எவ்வாறு காலக்ஷேபம் செய்ய முடியும் என்ற யோசனையில் ஆழ்ந்தார். என் பாட்டனாரோ அடிக்கடி தம் கருத்தை வற்புறுத்தி வந்தார். முதுமை பருவத்தில் அவருக்கு இருக்கும் ஆசையை நிறைவேற்றாமல் இருப்பது பாவம் என்ற நினைவும் என் பிதாவுக்கு உண்டாயிற்று. இருதலை கொள்ளி எறும்பு போல கலங்கினார். தம் பெற்றோரை உத்தமதானபுரத்திற்கு அனுப்பிவிடலாமா என்றும் எண்ணினார். இறுதிக் காலத்தில் தம் குமாரர் அருகில் இருக்க வேண்டும் என்று கருதியே என் பாட்டனார் உடையார்பாளையத்திற்கும் பின்பு அரியலூருக்கும் வந்தார். ஆதலின் தம்மை பிரிந்தவர் இருத்தல் அரிது என்பதை நினைத்து பார்த்த எந்தையார், எவ்வாறானாலும் சரி, அவருடைய இஷ்டத்தை பூர்த்தி செய்வதுதான் நம் கடமை என்ற உறுதி பூண்டு அரியலூர் ஜமீன்தாரிடமும் மற்ற அன்பர்களிடமும் விடைபெற்றுக் கொண்டு தம் குடும்பத்துடன் உத்தமதானபுரம் வந்து சேர்ந்தார். உத்தமதானபுரம் வந்த பின்பும் சில வருஷங்கள் என் பாட்டனாரும் பாட்டியாரும் ஜீவித்திருந்தனர். இடையிடையே என் தந்தையார் வெளியூர்களுக்குச் சென்று ராமாயண பிரசங்கம் செய்து பொருள் ஈட்டி வருவார். அப்படிச் சென்றிருக்கும் சில நாட்களில் என் பாட்டனாருக்கு மனக்கலக்கம் அதிகமாகிவிடும். எந்தையார் அரியலூருக்கும் சென்று ஜமீன்தாரையும் தம் அன்பர்களையும் பார்த்து அவர்களால் கிடைக்கும் பொருளையும் தம் சர்வமானியத்திலிருந்து கிடைப்பதையும் பெற்று வருவார். பாபநாசத்தில் இருந்த வக்கீல்களாகிய கபிஸ்தலம் கிருஷ்ணசுவாமி ஐயங்கார், வெங்கடராவ் என்பவர்களும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் முத்தியாலு நாயக்கர் என்பவரும் அக்காலத்தில் அவருக்கு பொருளுதவி செய்து ஆதரித்து வந்தனர். எனது மூன்றாம் பிராயத்தில் எனக்கு ஒரு சகோதரி பிறந்தாள். அப்பெண்ணுக்கு தையல் நாயகி என்ற பெயர் வைத்தார்கள். ஸ்திரீகளுக்கு பெண் குழந்தைகளிடம் அதிக அன்பு இருப்பது உலக இயல்பு. என் அன்னையார் அக்குழந்தையிடம் மிக்க வாத்சல்யமுடையவராக இருந்தார். அந்த குழந்தை சில வருஷம் வாழ்ந்திருந்து இறந்து போயிற்று. அப்போது என் தாயார் துடிதுடித்துப் போனார். அந்த குழந்தை இறந்த துக்கம் அவருடைய நெஞ்சில் பல வருஷங்கள் ஆறாமல் இருந்தது.
நான் இளம் பருவத்தில் விஷமம் செய்தபோது சில சமயங்களில் என் தாயார் என்னை அடித்து வைவார். அவ்வாறு வையும் சில சமயங்களில் அவர் கூறும் வார்த்தைகள் இறந்து போன அக்குழந்தையின் பால் அவருக்கு எவ்வளவு பற்று இருந்ததென்பதை புலப்படுத்தும். பெண் குழந்தையை இழந்த குறை என் தாயாருக்கு தீரவே இல்லை. அந்த குழந்தைக்குப் பிறகு எனக்கு தங்கையே பிறக்கவில்லை. எனக்கு 5ஆம் பிராயம் நடைபெற்ற போது வித்யாபியாசம் செய்வித்தார்கள். என் பாட்டனார் அரிச்சுவடி சொல்லித் தந்தார். முதலில் உத்தமதானபுரத்தில் தெற்கு வடக்கு தெருவில் இருந்த பள்ளிக்கூடத்தில் நாராயண ஐயர் என்பவரிடம் சில மாதங்களும், பிறகு வடக்கு தெருவில் இருந்த பள்ளிக்கூடத்தில் சாமிநாதர் ஐயர் என்பவரிடம் சில வருஷங்களும் படித்தேன். தமிழில் கீழ்வாயிலக்கம், நெல் இலக்கம் முதலியவற்றையும் வடமொழியில் சில நூல்களும் படித்தேன். பள்ளிக்கூடத்தில் படிப்பதோடு வீட்டிலும் என் பாட்டனார், தந்தையார், சிறிய தகப்பனார் ஆகியவர்களும் எனக்கு கற்பித்து வந்தனர். வணக்கம் மக்களே, இது ஸ்ரீ. அமரர் கல்கி அவர்கள் எழுதிய ponniyinselvan, Sivagamiyin Sabatham, parthiban kanavu ஆகிய முழு நீள சரித்திர நாவல்களெல்லாம் இப்பொழுது ஆடியோ புத்தக வடிவில் கிடைக்கிறது. தமிழ் சரித்திரம் மற்றும் வரலாற்று நாவல்கள் மீது பற்று கொண்டவர்களுக்கும், தமிழை புரிந்து கொள்ள முடியும் ஆனால் படிக்க இயலாது என்று நினைப்பவர்களுக்கும் இது ஒரு உதவியாக இருக்கும். இதை பற்றிய விவரங்கள் tamilaudiobooks.com என்ற வலைதளத்தில் இருக்கிறது. உங்களது கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழ்த்தாத்தா டாக்டர் திரு uvesa அவர்களின் en sarithiram. வாசிப்பது ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. 10ஆம் அத்தியாயம். இளமைக் கல்வி. முதலில் உத்தமதானபுரத்தில் எனக்கு உபாத்தியாயராக இருந்த நாராயண ஐயர் சற்றேறக்குறைய 35 பிராயம் கொண்டவர். நல்ல வடிவமுடையவர். அவரை காணும்போது எனக்கும் மற்ற பிள்ளைகளுக்கும் பயம் உண்டாகும். பிரம்பை அதிகமாக அவர் உபயோகிப்பார். அவரை நினைக்கும் போதெல்லாம் அவருடைய பிரம்படிதான் எனக்கு ஞாபகம் வருகிறது. அவரது பள்ளிக்கூடத்தில் அக்ரஹாரத்து பிள்ளைகளும் குடியானத்தெரு பிள்ளைகளும் படித்தார்கள். அடிக்கிற விஷயத்தில் அவர் யாரிடமும் பக்ஷபாதம் காட்டுவதில்லை. பிள்ளைகளுக்குள் பிச்சு என்று ஒருவன் இருந்தான். அவன் தகப்பனார் பணக்காரர். அதனால் அவனுக்கு சிறிது கர்வமும் தைரியமும் இருந்தன. உபாத்தியாயர் அடிக்கும்போது அவன் திருப்பி அடிக்க முயல்வான். முரட்டுத்தனத்தினால் குழந்தைகளை அடக்கியாள்வது கஷ்டம் என்பதை அந்த உபாத்தியாயர் தெரிந்து கொள்ளவில்லை. அவருக்கு அவருடைய கைப்பிரம்பே செங்கோலாக இருந்தது. எல்லா பிள்ளைகளும் தம்முடைய தண்டனையை ஏற்றுக்கொள்ளும் போது பிச்சு மாத்திரம் எதிர்த்தால் அவர் சும்மா இருப்பாரா? மேலும் மேலும் கடுமையான தண்டனைகளை விதித்தார். அவன் சிறிதும் அடங்கவில்லை. பிறகு அவனை பள்ளிக்கூடத்தை விட்டே நீக்கிவிட்டார். அவன் பெற்ற விடுதலை நமக்கும் கிடைக்காதா என்று விரும்பிய பிள்ளைகளும் உண்டு. பள்ளிக்கூடத் தொல்லையிலிருந்து நீங்கிய பிச்சு பிறகு படிப்பை பற்றி நினைப்பதே இல்லை. பிற்காலத்தில் கையெழுத்து போடுவதைத் தவிர வேறு ஒன்றும் எழுதவோ படிக்கவோ இயலாதவனாக இருந்தான். பணக்கார பிச்சுவையருக்கு படிப்பு இருந்தால் என்ன, இராவிட்டால் என்ன? நாராயணையர் அரிச்சுவடி, எண்சுவடி முதலியவைகளைத்தான் கற்பிப்பார். அவரிடம் நான் கற்ற பின்பு சாமிநாத ஐயரது பள்ளிக்கூடத்தில் சேர்ந்தேன். அங்கேதான் ஏட்டில் எழுதக் கற்றுக்கொண்டேன்.
அக்காலத்தில் காகிதம் பள்ளிக்கூடம் வரைக்கும் வரவில்லை, ஸ்லேட்டும் இல்லை. முதலில் மாணாக்கன் மணலில் எழுதி பழக வேண்டும். பிறகு அவனே எழுத்தாணியால் ஓலைச்சுவடியில் எழுத கற்றுக்கொள்ள வேண்டும். சாமிநாத ஐயர் சங்கீதமும் சமஸ்கிருதமும் தெரிந்தவர். முன்பே அவரை பற்றி எழுதியிருக்கிறேன். எனக்கு அவர் சம்க்ஷேப ராமாயணம், விஷ்ணு சகஸ்ரநாமம், நீதிசாரம், அமரம் 3 காண்டங்கள் என்பவற்றை போதித்தார். அவ்வளவும் எனக்கு மனப்பாடமாக இருந்தன. தமிழும் கணக்கும் கற்பித்தார். அவர் நாராயணையரைப் போல் கடுமையானவர் அல்லர். ஆனாலும் அந்த காலத்து கிராம உபாத்தியாயர்களுக்கு பெரம்பு ஆடாவிட்டால் மாணாக்கர்கள் படிக்க மாட்டார்கள் என்ற எண்ணம் பரம்பரையாக இருந்து வந்தது. அவருக்கும் அந்த கொள்கை உண்டு. கிராமத்து பள்ளிக்கூடங்களை திண்ணை பள்ளிக்கூடங்கள் என்றும் சொல்வார்கள். அந்த பள்ளிக்கூடங்களில் மாணாக்கர்கள் பயிலும் முறையே வேறு. இப்போது அதனை எங்கும் பார்க்க முடியாது. பிள்ளைகள் யாவரும் விடியற்காலையில் 5 மணிக்கே எழுந்து சுவடி தூக்கோடு பள்ளிக்கூடத்திற்கு வந்துவிட வேண்டும். சுவடிகளையெல்லாம் வைத்து தூக்கிச் செல்லும் கயிறுகள் சேர்ந்த பலகைக்கு சுவடி தூக்கென்று பெயர். அந்த தூக்கு ஒரு வகை உரியைப் போல இருக்கும். தூக்கை பள்ளிக்கூடத்தில் ஓரிடத்தில் மாட்டிவிட்டு பிள்ளைகள் முறைப்படி இருந்து முதல் நாள் நடந்த பாடங்களை பாராமல் ஒப்புவிக்க வேண்டும். அதற்கு முறை சொல்லுதல் என்று பெயர். அப்போது உபாத்தியாயர் வீட்டிற்குள் படுத்துக் கொண்டிருப்பார் அல்லது வேறு ஏதேனும் செய்து வருவார். அவரை எதிர்பாராமல் பிள்ளைகள் பாடங்களை முறை சொல்ல வேண்டும். அதை அவர் உள்ளே இருந்தபடியே கவனிப்பார். பெரும்பாலும் திண்ணை பள்ளிக்கூடங்கள் உபாத்தியாயரது வீட்டு திண்ணையிலேயே இருக்கும். 6 மணிக்கு மேல் பிள்ளைகளெல்லாம் வாய்க்கால் அல்லது குளம் முதலிய இடங்களுக்கு போய் தந்த சுத்தி செய்து தங்கள் தங்கள் குலத்திற்கேற்ற சின்னங்களை தரித்து கொண்டு சந்தியாவந்தனமோ வேறு அனுஷ்டானமோ செய்வார்கள். பிறகு தங்கள் வஸ்திரங்களில் மணலை எடுத்துக்கொண்டு மூஷிக வாகனம், சரஸ்வதி ஸ்தோத்திரம் முதலியவற்றை சொல்லிக்கொண்டே பள்ளிக்கூடத்திற்கு வருவார்கள். முன்பிருந்த பழைய மணலை அகற்றிவிட்டு புதிய மணலை பரப்புவார்கள். எழுதுவதற்குரியவர்கள் அதில் எழுதுவார்கள். மற்றவர்கள் தங்கள் பாடங்களை படிப்பார்கள். 9 மணிக்கு பிள்ளைகளை பழைய அமுது சாப்பிட விடுவது வழக்கம். அப்பொழுது உபாத்தியாயர் ஒரு பக்கத்தில் வீற்றிருந்து ஒவ்வொரு பிள்ளையின் கையிலும் பிரம்பால் அடித்து அனுப்புவார். பழைய சோற்று ருசியில் பள்ளிக்கூட ஞாபகம் மறக்கக்கூடாது என்பதற்காக அங்கனம் செய்வார் போலும். பிள்ளைகளுக்குள்ளே கெட்டிக்காரனாகவும் பலசாலியாகவும் இருப்பவனை உபாத்தியாயர் சட்டாம்பிள்ளையாக நியமிப்பார். அவன் புத்திசாலியாக இராவிட்டாலும் பலசாலியாக இருக்க வேண்டியது அவசியம். உபாத்தியாயருக்கு பிரதிநிதியாக பிள்ளைகளை அடக்கியாள்வதும் பாடம் ஒப்பிக்க கேட்பதும் அவன் வேலைகள். அவனிடம் எல்லோரும் அடங்கி நடக்க வேண்டும். சில பிள்ளைகள் அவனுக்கு வேண்டிய தின்பண்டங்களை கொடுத்து தம்வசப்படுத்தி உபாத்தியாயருடைய பிரியத்தையும் அவன் மூலமாக சம்பாதிப்பார்கள். சில சமயங்களில் உபாத்தியாயரது கடுமையைக் காட்டிலும் சட்டாம்பிள்ளையின் கடுமை அதிகமாக இருக்கும். மாணாக்கர்களுக்குள் பழையவர்கள் புதியவர்களுக்கு கற்பிப்பதும் பள்ளிக்கூட வழக்கங்களில் ஒன்று. 12 மணிக்கு மேல் மத்தியான சாப்பாட்டுக்கு பிள்ளைகள் வீட்டுக்குச் செல்வார்கள். பிறகு 3 மணிக்கு மீண்டும் பாடம் தொடங்கப்படும்.
இரவு 7 மணி வரையிற்கூட பள்ளிக்கூடம் நடைபெறுவதுண்டு. ஒவ்வொரு நாளும் பாடங்கள் முடிந்தவுடன் பிள்ளைகளை வீட்டுக்கு அனுப்பும்போது அவர்களது ஞாபக சக்தியை விருத்தி செய்விப்பதற்காக அவ்வொவ்வொருவருக்கும் பூ, மிருகம், பட்சி, ஊர் இவற்றின் பெயர்களில் வகைக்கு ஒவ்வொன்றை உபாத்தியாயர் சொல்லி அனுப்புவார். அந்த பெயர்களை மறுநாள் மறவாமல் வந்து சொல்ல வேண்டும். மறந்து போய்விடுவோமோ என்ற பயத்தால் சில பிள்ளைகள் வீடு சென்றவுடன் தமக்கு உபாத்தியாயர் சொன்ன பொருள்களின் பெயர்களை தம் தாய் தகப்பனாரிடம் சொல்லிவிடுவார்கள். மறுநாள் விடியற் காலையில் அவர்களிடம் அவற்றை கேட்டு தெரிந்து கொண்டு வந்து சொல்வார்கள். பள்ளிக்கூடத்திற்கு காலையில் 5 மணிக்கே வந்துவிட வேண்டுமாகையால் துணைக்கு யாரையேனும் பிள்ளைகள் அழைத்து வருவார்கள். பெரும்பாலும் முதிய ஸ்திரீகளை அழைத்து வருவதே வழக்கம். நேரம் கழித்து வந்தால் பிரம்படி பலமாக கிடைக்குமே என்ற பயத்தால் ஒவ்வொருவனும் எல்லோருக்கும் முன்பே வந்துவிட முயல்வான். இவ்வாறு வருவதன் பிரயோஜனம் பழையதுக்கு உபாத்தியாயர் வீட்டுக்கு விடும்போது தெரியும். வழக்கப்படி பிள்ளைகளை பிரம்பினால் அடித்து அனுப்பும்போது முதலில் வந்தவன் கையில் பிரம்பினால் தடவி விடுவார். இரண்டாம் பையனை மெல்ல அடிப்பார். வர வர அடி அதிகமாகும், பலமாகவும் விழும். இதனால் முதல் நாள் பலமான அடி வாங்கினவன் அதற்கு பயந்து மறுநாள் எல்லோருக்கும் முன்பே வந்து விடுவான். முதலில் வருபவனை வேத்தான் என்று சொல்வார்கள். வேற்றான் என்னும் சொல்லே அவ்வாறு வந்தது. மற்றவர்களை விட வேறான தனிப்பெருமை உடையவன் என்பது அதன் பொருள். உபாத்தியாயரது கைக்கோலின் அடியை பெறாமல் தடவுதலை மாத்திரம் பெறுவது ஒரு தனிப்பெருமை அல்லவா? சில சமயங்களில் நாமே இன்று முதலில் வந்துவிட்டோம் என்ற பெருமிதத்தோடு ஒரு பிள்ளை தன் துணைக்கு வந்த பாட்டியோடு பள்ளிக்கூடத்தில் நுழைவான். ஆனால் இவனுக்கு முன்பே ஒருவன் அங்கே இருப்பான். இருட்டில் அவன் இருப்பது இவனுக்கு தெரியாது. ஆனாலும் தான் முன்வந்ததாக எண்ணி இவன் சந்தோஷப்படக்கூடாதென்னும் நினைவினால் அங்கிருப்பவன் இவன் புகுந்தவுடன் சிறிது கனைப்பான். அப்போது இவனுடைய மகிழ்ச்சி எங்கோ பறந்து போய்விடும். பிள்ளைகளுக்கு மணல்தான் ஸ்லேட்டின் ஸ்தானத்தில் இருந்தது. பனையேடுதான் புஸ்தகம், எழுத்தாணியே பேனா. உபாத்தியாயர் எழுதித் தரும் ஏட்டுச்சுவடியில் இருந்து முதலில் நெடுங்கணக்கை அரிச்சுவடியை கற்றுக்கொள்வான் மாணாக்கன். அப்பால் எண் சுவடி முதலிய சுவடிகள் பெற்று படிப்பான். ஓலை வாரவும் சுவடி சேர்க்கவும் நன்றாக எழுதவும் தெரிந்து கொள்வதற்கு பல நாளாகும். சுவடியை பிரித்து ஒழுங்காக கட்டுவதற்கு கூட பழக்கம் வேண்டும். பிள்ளைகளுக்கு எழுத்து பழக்கம் உண்டாக உபாத்தியாயர் ஓர் ஓலையில் எழுதித் தருவார். பிள்ளைகள் அதே மாதிரி எழுதி பழகுவார்கள். அந்த மூல ஓலைக்கு சட்டம் என்று பெயர். ஏட்டுச்சுவடிகளில் மஞ்சள், ஊமத்தையிலைச்சாறு, வசம்புக்கரி முதலியவற்றை தடவி படிப்பது வழக்கம். எழுத்துக்கள் தெளிவாகத் தெரிவதற்கும் பூச்சிகள் வராமல் இருப்பதற்கும் அவ்வாறு செய்வார்கள். ஏட்டுச்சுவடிகளுக்கு குறிப்பிட்ட அளவு ஒன்றுமில்லை. வெவ்வேறு அளவில் அவை இருக்கும். சுவடிகளில் ஒற்றை துவாரம் இருக்கும். ஒரு நூற்கயிற்றை கிளிமூக்கு என்ற ஒன்றில் முடிந்து சுவடியின் துவாரத்தின் வழியே செலுத்தி அதை கட்டுவார்கள். பனையோலையை நரம்போடு சேர்த்து சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி கிளிமூக்குகளாக உபயோகப்படுத்துவார்கள்.
கிளிமூக்கிற்கு பதிலாக பொத்தானையோ துவாரம் பண்ணின செம்புக்காசையோ சோழியையோ முடிவதும் உண்டு. ஏடுகளின் ஆரம்பத்திலும் இறுதியிலும் வெற்றேடுகள் சில சேர்த்திருப்பார்கள். எழுத்தாணிகளில் குண்டெழுத்தாணி, வாரெழுத்தாணி, மடக்கெழுத்தாணி என வெவ்வேறு வகை உண்டு. வாரெழுத்தாணிக்கு பனையோலையினாலே உரை செய்து அதற்குள் செருகி வைப்பார்கள். மடக்கெழுத்தாணிக்கு பிடி இருக்கும், மடக்கிக் கொள்ளலாம். அந்த பிடி மரத்தினாலோ தந்தத்தினாலோ மாட்டுக்கொம்பினாலோ அமைக்கப்படும். ஒரு பையன் புதியதாக ஒரு நூலை படிக்கத் தொடங்குவதை சுவடி துவக்கல் என்பார்கள். பனையோலையில் அந்த நூலை எழுதி மஞ்சள் தடவி விநாயக பூஜை முதலியவற்றை செய்து பையனிடம் கொடுத்து உபாத்தியாயர் படிப்பிப்பார். அவன் வீட்டிலிருந்து வந்த காப்பரிசி நிவேதனம் செய்யப்படும். அது தேங்காய் துண்டு, எள்ளு, வெல்லம் இவைகள் சேர்க்கப்பெற்று மிகச் சுவையாக இருக்கும். அதை பிள்ளைகளுக்கும் பிறருக்கும் விநியோகம் செய்வார்கள். அன்றை தினம் பள்ளிக்கூடத்திற்கு விடுமுறை நாளாகும். சுவடி துவக்கல் என்றால் பிள்ளைகளுக்கு அளவற்ற சந்தோஷம் உண்டாகும். புதிய நூலை கற்பதனால் உண்டாவதென்று அது. காப்பரிசி கிடைக்கும், பள்ளிக்கூடம் இராது என்ற ஞாபகமே அதற்கு காரணம். பௌர்ணமி, அமாவாசை, பிரதமை, அஷ்டமி ஆகிய தினங்களில் பள்ளிக்கூடம் நடைபெறாது. அந்த விடுமுறை நாட்களை வாவு என்று சொல்வார்கள். உவா என்பதே அவ்வாறு மருவியது. உவா என்பது பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் பெயர். ஒவ்வொரு பிள்ளையும் தினந்தோறும் உபாத்தியாயருக்கு ஏதேனும் ஒரு பொருள் கொண்டு வந்து கொடுப்பான். ஒரு விறகோ வரட்டியோ காயோ பழமோ தருவது வழக்கம். விசேஷ தினங்களில் அந்த விசேஷத்திற்கு உபயோகப்படும் பொருள்களை தருவார்கள். விடுமுறை நாட்களில் பணமும் கொடுப்பதுண்டு. அதை வாவுக்காசு என்று சொல்லுவர். உபாத்தியாயருக்கு மாதம் 1/4 ரூபாய் சம்பளம் ஒவ்வொரு பையனும் கொடுப்பான். பணக்காரர்கள் வருஷாசனமாக நெல் கொடுப்பார்கள். விசேஷ காலங்களில் மரியாதையும் செய்வார்கள். நவராத்திரி காலங்களில் உபாத்தியாயருக்கு ஒரு வகையான வரும்படி உண்டு. அந்த உற்சவத்தை மானம்பூ என்று சொல்வார்கள். மகா நோன்பு என்னும் சொல்லே அந்த உருவத்தை அடைந்தது. அக்காலத்தில் பிள்ளைகள் நன்றாக அலங்கரித்துக் கொண்டு வந்து பாட்டு பாடுவார்கள், கோலாட்டம் போடுவார்கள். அதற்கெனவே தனியே பாட்டுக்கள் உண்டு. ஒவ்வொரு வீட்டுக்கும் பிள்ளைகளை அழைத்துச் சென்று பாடச் செய்வது உபாத்தியாயர் வழக்கம். வெளியூருக்கும் அழைத்துச் செல்வது உண்டு. அவரவர்கள் தங்கள் தங்கள் நிலைமைக்குத் தக்கபடி பணம் தருவார்கள். இந்த பணம் முழுவதையும் உபாத்தியாயர் எடுத்துக்கொள்வார். மானம்பூ வருவாயினால்தான் உபாத்தியாயர்கள் தங்கள் வீட்டு கல்யாணம் முதலிய காரியங்களை சிறப்பாக நடத்துவார்கள். உபாத்தியாயருக்கு அக்காலத்தே கணக்காயர் என்ற ஒரு பெயருண்டு. கிராமத்து ஜனங்கள் உபாத்தியாயரிடம் மரியாதையோடு பழகுவார்கள். பிள்ளைகளை அவர் என்ன செய்தாலும் அது குறித்து வருத்தமடைய மாட்டார்கள். அவரை கேட்கவும் மாட்டார்கள். வீட்டில் விஷமம் செய்யும் பிள்ளைகளை உபாத்தியாயரிடம் சொல்லி அடக்குவார்கள். இளமை பருவம் முழுவதும் பிள்ளைகள் உபாத்தியாயருடைய ஆட்சியின் கீழ் இருக்க வேண்டும். அவரையே தெய்வமாக மதிப்பதும் இன்றியமையாத வேளைகளில் அவர் வீட்டு வேலைகளைச் செய்வதும் மாணாக்கர்களுக்கு இயல்பு.
பள்ளிக்கூடத்தில் உபாத்தியாயர் செய்விக்கும் தண்டனைகள் மிகவும் கடுமையானவை. அவரது பிரம்படி ஒன்றினாலேயே மாணாக்கர்கள் கதிகலங்குவார்கள். விட்டத்தில் கயிற்றை கட்டி அதை பிடித்து தொங்கிக் கொண்டு சில நேரம் இருக்கும்படி செய்வது ஒரு தண்டனை. அதை கோதண்டம் என்று கூறுவர். அப்படி பையன் தொங்கும்போது கீழிலிருந்து உபாத்தியாயர் அவனது காலில் அடிப்பதும் உண்டு. நான் ஒருமுறை இந்த தண்டனையை அடைந்திருக்கிறேன். பாடம் நன்றாய் சொன்னவனை சொல்லாதவன் முதுகில் ஏறச் செய்து பிற்பகலில் பிள்ளைகளை சுற்றி வரச் செய்வது வழக்கம். அதற்கு குதிரையேற்றம் என்று பெயர். அவ்விதம் நான் ஒருமுறை சவாரி செய்திருக்கிறேன். இவ்வாறு மாணாக்கர்கள் மனத்தில் அச்சத்தை உண்டாக்கி கல்வி புகட்டும் இந்த வழக்கம் இக்காலத்தில் யாவராலும் கண்டிக்கப்படுகிறது. அக்காலத்தில் பெரும்பாலான திண்ணைப் பள்ளிக்கூடங்கள் இந்த முறையில்தான் நிகழ்ந்து வந்தன. அடிக்கு பயந்தாவது பையன் படித்து வந்தான். அவனுக்கு பல விஷயங்கள் மனனமாகும். மாணாக்கனுக்கு ஞாபக சக்தியை அபிவிருத்தி செய்வதற்கு உபாத்தியாயர்கள் சிரமப்படுவார்கள். ஒரு மனிதன் தன் வாழ்க்கைக்கு அடிப்படையான விஷயங்களை இளமையில் பள்ளிக்கூட வாழ்வில் மனப்பாடமாக தெரிந்து கொள்வான். எண் சுவடியிலுள்ள கீழ்வாயிலக்கம், மேல்வாயிலக்கம், குழிமாற்று, நெல் இலக்கம் முதலிய வாய்ப்பாடுகள் பெரிய வியாபாரிகள் தங்கள் வியாபாரத்தை நடத்துவதற்கும் ஜனங்கள் பெரிய உத்தியோகங்களை வகிப்பதற்கும் உரிய வழியை புலப்படுத்தின. எல்லாம் பெரும்பாலும் மனக்கணக்காகவே இருக்கும். அக்காலத்தில் பள்ளிக்கூடத்தில் பிரபவாச்சுவடி, பிரபவாதிச்சுவடி என்ற ஒரு புஸ்தகம் பாடகமாக இருந்தது. அதில் வருஷங்கள், மாதங்கள், நட்சத்திரங்கள், யோகம், கரணம், ராகுகாலம், குளிகைகாலம், யமகண்டம் முதலிய சோதிட விஷயங்களும், லோகங்கள், சக்கரவர்த்திகள், மன்வந்தரம், தீவுகள் முதலிய பல விஷயங்களும் இருக்கும். அவற்றை நன்றாக மனப்பாடம் பண்ணிக்கொண்ட மாணாக்கன் பிறகு பல சந்தேகங்களை ஆசிரியரின்றியே தெரிந்து கொள்ளும் சக்தியை பெறுவான். பண்டிகை நாட்களில் பிள்ளைகள் யாவரும் ஒன்றாகச் சேர்ந்து கோயிலுக்குச் செல்வார்கள். ஆடி மாதம் 18ஆம் தேதியில் பழஞ்சுவடிகளையெல்லாம் சேர்த்து அழகான ஒரு சப்பரத்தில் வைத்து மேளதாளத்துடன் இழுத்துச் சென்று ஆற்றிலோ குளத்திலோ விடுவார்கள். பிள்ளையார் சதுர்த்தியன்று 7 பிள்ளையாரை தரிசிக்க வேண்டும் என்பது ஒரு சம்பிரதாயம். ஸ்ரீஜெயந்தியிலும் சிவராத்திரியிலும் பிள்ளைகள் சேர்ந்து பாடிச் சென்று வீடுதோறும் எண்ணெய் தண்டி இரவில் கண்விழித்து பாடிக்கொண்டும் கதை சொல்லிக் கொண்டும் வேடிக்கையாக பொழுதுபோக்குவார்கள். மீண்டும் அடுத்த சில அத்தியாயங்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு மக்களே, தங்களின் கருத்துக்களை tamilaudiobooks@gmail.com என்ற முகவரிக்கு தெரியப்படுத்தவும். TAMILAUDIOBOOKS tamilaudiobooks@gmail.com. நன்றி, வணக்கம்.